மாங்காய் சீசன் இருக்கும்போதே மாங்காவை வச்சு ஒரு டெம்டிங்கான ரெசிபி பார்த்துடலாமா? நான் வந்து 3 பேருக்கு செய்ய போகிறேங்க. அதனால் ஒரு மாங்காவை ஆஃபாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி தோல் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுருங்க. ஒரு 1 கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 10 மினிட்ஸ்க்குள்ளே அதை நல்லா உடைக்கிற அளவுக்கு நல்லா பாயில் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு ஆஃப் கப்பு வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து 1/4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்குன்னா நீங்கள் அரை கப்புக்கு மேலே நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாங்க. ஃபில்டர் பண்ணி நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், அதுவும் நல்லா பாயில் ஆகிடுச்சு. அந்த மாங்காவும் அந்த வெல்லமும் சேர்ந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து வீட்டு ஜன்னல்லேருந்து பறித்தாலே வந்து வேப்பம் பூ வந்து நமக்கு கிடச்சிருங்க. அந்த பூவை நம்ம பறிச்சுக்கலாம். இது எதுக்காகனா தமிழ் நியூ இயர் இருக்குல்ல, ஏப்ரல் 14 அன்னைக்கு வந்து மதிய சாப்பாட்டில் வந்து அறுசுவை விருந்தும் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து 6 சுவையும் உள்ள உணவு வந்து நம்ம சேர்ப்போம். அதனால் இந்த வேப்பம்பூவை பறித்து நாங்கள் எல்லாத்துலேயுமே போட்டுருவோம். பண்ண எல்லா டிஷ்ஷுலையுமே இந்த வேப்பம்பூவை போட்டுருவோம். அதனால் இந்த மாங்காய் பச்சடியும் போடுறதுக்காக நான் போய் இதை பறிச்சுட்டு வந்தேன். இது வந்து கசப்பு சுவை உடையதா, அதனால் இது வந்து நம்ம கொஞ்சமாக பறித்தா போதும், ஏன்னா பச்சை பூ தானே. நெக்ஸ்ட் வந்து ஒரு பேனில் வந்து நம்ம நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக நீங்கள் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஸ்வீட்டுங்கிறதுனால நம்ம நெய் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் போதும், கொஞ்சமாக போதும். கடுகு போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காம்போடே போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பறிச்சிருக்கோம்ல வேப்பம்பூ, அதை நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதில் பாருங்கள், கசப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு 4 சுவையுமே இதிலே வந்துருச்சு பாருங்க. உங்களுக்கு தாளித்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டுங்க. அந்த எசன்ஸ் நல்லா இறங்கணும். வெல்லம் இருக்குல்ல, நல்லா திக்காக வரணும். பாருங்கள், இந்த மாதிரி வரணும். சூப்பரான மாங்காய் பச்சடி தயாராகிடுச்சு. நீங்கள் வந்து வெறுமை கூட இதை சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். இட்லி தோசை கூட நீங்கள் இதோட சாப்பிட்லாம். உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்து சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.